தொடர் சர்ச்சைகளில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் திட்டமிட்டு கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறாரா? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எதை செய்தாலும் அதை ஒரு சர்ச்சை களத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டும் என்று சில ஊடகங்கள் முயற்சிக்கின்றதா? வைத்தியர் அர்ஜுனா கோபப்படுகின்ற அளவிற்கு அந்த ஊடகங்கள் செய்த பிழை என்ன? அல்லது ஊடகங்கள் அப்படி பிழை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த தவறு என்ன? இந்த கேள்விகள் இங்கு பிரதானமாக எழும்பி இருக்கின்றன. இதற்கான விடையைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வரக்கூடிய தோழர்கள் இருந்தால் ஒரு நிமிடத்தை எங்களுக்காக செலவிட்டு எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். அதுபோல உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் எங்களுடைய வலையொலி சார்ந்த செய்திகளை பரிமாறுங்கள். அது நாங்கள் வளர்வதற்கான ஒரு பாதையை அது உருவாக்கும் என்பது நீங்கள் அறிந்த ஒன்று. இன்று நாம் பேச இருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனாவை தொடர்ச்சியாக ஒரு விமர்சனக்காரராக பார்க்கக்கூடிய களத்தை இந்த சமூகம் உருவாக்கி இருக்கிறது. இந்த சமூகம் என்பதை விட ஒரு குறிப்பிட்ட ஊடகங்கள் உருவாக்கி இருக்கிறது. எதற்காக இந்த ஊடகங்கள் திட்டமிட்டு வைத்தியர் அர்ஜுனா மீது இதுபோன்ற ஒரு தவறான பிரச்சாரத்தை எடுக்கிறது என்கின்ற கேள்வி மனதிற்குள் எழும்புகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியல் களத்தில் கால் பதித்த மறு நிமிடத்தில் இருந்து அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விமர்சனங்கள் வார்த்தைக்குள் அடங்குவதல்ல. பல நேரங்களில் அந்த விமர்சனங்கள் நம்மையே காயப்படுத்துகின்ற அளவிற்கு அவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் வைத்தியர் அர்ஜுனா மீது வைக்கப்படுகின்றன. ஆனால் அந்த மனிதர் புன்னகைத்து கொண்டு தன்னுடைய ஒவ்வொரு சர்ச்சைகளையும் அவர் மீறி வெற்றி பெற்று கொண்டே வருகின்றார். அது எந்த கோணத்திலாயினும் வைத்தியர் அர்ஜுனா மீது ஏதாவது ஒன்றை திணித்து விட வேண்டும் என்று செயல்படுகின்றவர்கள் கழுகு கண்களோடு காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படித்தான் நேற்று ஒரு பிரச்சனையில் வைத்தியர் அர்ஜுனா மாட்டி இருக்கிறார் என்பதை விட மாட்டி வைக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்வது சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், வைத்தியர் அர்ஜுனா ஒரு தவறு செய்துவிட்டால் அதை தவறு என்று உணர்ந்து கொள்ளக்கூடிய மனிதர். உடனடியாக தான் செய்தது பிழை என்று உடனடியாக அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இது பல சம்பவங்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் நேற்று நடந்த சம்பவத்தில் அவர் ஒரு ஊடகத்தின் மீது கடும் கோபத்தில் தற்குறி ஊடகங்கள் என்று ஒரு வார்த்தையை எடுத்து வைத்திருக்கிறார் என்கின்ற பொழுது அந்த ஊடகம் திட்டமிட்டு வைத்தியர் அர்ஜுனா மீது ஒரு போலி முகத்தை கொண்டு வந்து பூசுவதற்கு முயற்சித்திருக்கிறது என்பதாகத்தான் நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. அந்த ஊடகத்தின் பெயர் என்ன என்கின்ற விவரங்களை எல்லாம் வைத்தியர் அர்ஜுனா தான் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கின்றார். எனவே அதற்கு நான் இன்னொரு முலாம் பூச விரும்பவில்லை. என்ன நடந்தது என்கின்ற கேள்விக்குள் நாம் வர வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் சகோதரி கௌசல்யா அவர்களும் இணைந்து ஒரு நிகழ்வுக்கு செல்கிறார்கள். அது நிகழ்வு என்பதை விட ஒரு போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை சந்தித்து எதற்காக நீங்கள் போராட்டம் நடத்துகிறீர்கள் என்கின்ற விவரத்தை தெரிந்து கொண்டு உங்களுக்கு ஆதரவாக நான் இருக்கிறேன் என்பதை சொல்வதற்காக ஒரு தலைவராக அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வைத்தியர் அர்ஜுனா அங்கு செல்கிறார். வைத்தியர் அர்ஜுனார் செல்கிறார் என்கின்ற பொழுதே அங்கு ஒரு எதிர்பார்ப்பு வந்துவிடும் என்பது நாம் அறிந்த ஒன்று. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர் சென்று கொண்டிருந்த மகிழுந்து ஒரு பிரச்சனையின் காரணமாக அது செயல்பட மறுக்கின்றது. அதிலிருந்து ஒரு ஓசை வந்து கொண்டே இருக்கிறது. எனவே மகிழுந்தை வேகமாகவும் செலுத்த முடியாது அல்லது மகிழுந்தை கொண்டு செல்ல முடியாது. அந்த சூழலில் அந்த சாலையின் ஒரு ஓரத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த வாகனத்தை நிறுத்திவிட்டு போராட்டம் நடத்தக்கூடிய இடத்திற்கு அவர்கள் செல்கிறார்கள். அப்படி செல்கின்ற பொழுது திடீரென்று சாலையின் ஓரத்தில் ஒரு வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்த காவல்துறை அதிகாரிகள் இது யாருடைய வாகனம் என்கின்ற விடயத்தை குறித்து அவர்கள் விசாரிக்கின்றார்கள். அப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் சகோதரி கௌசல்யா அவர்களும் அந்த வாகனத்தை நோக்கி வருகின்றார்கள். வாகனத்தை நோக்கி வருகின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் அந்த காவல்துறை அதிகாரி அவர்களும் பேசிக்கொள்கின்றார்கள். அப்படி பேசிக்கொள்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கின்றார், இப்படி வந்து கொண்டிருந்தோம், எங்களுடைய வாகனத்தில் இப்படி ஒரு ஓசை கேட்க தொடங்கிவிட்டது, எனவே வாகனத்தை தொடர்ந்து கொண்டு செல்ல முடியாத ஒரு சூழல், அதன் காரணமாக இந்த சாலையின் ஓரத்தில் நிறுத்தி இருக்கிறேன் என்று சொல்கின்ற பொழுது அந்த காவல்துறை அதிகாரி அதை புரிந்திருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். எனவே அந்த வாகனத்தை திருப்பி எடுத்துக்கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை உருவாக்கப்படுகின்றது. வாகனத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் சகோதரி கௌசல்யா அவர்களும் கிளம்புகின்றார்கள். அப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டதாக ஒரு வார்த்தையை எடுத்து வைத்துக்கொண்டு அந்த ஊடகங்கள் ஒரு பெரிய ஒரு கதையை உருவாக்கி இருக்கின்றன. இதற்கு வைத்தியர் அர்ஜுனா விளக்கம் சொல்ல வேண்டிய ஒரு சூழலும் அமைந்துவிட்டது. ஏனென்றால் அந்த ஊடகம் எடுத்து வைத்த கருத்து என்னவென்றால், ஒரு வேளையில், அதாவது பணியில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரியை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தகாத வார்த்தையில் பேசினார். எனவே வைத்தியர் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுப்பதற்கான களத்தை அரசு உடனடியாக எடுக்க வேண்டும் என்கின்ற பதத்தில் அந்த ஊடகம் செய்தியை வைத்தது. ஆனால் காவல்துறை அதிகாரிக்கும் வைத்தியர் அர்ஜுனாவிற்கும் மட்டும்தான் தெரியும் அவர்கள் என்ன பேசிக்கொண்டார்கள், என்ன விடயங்களை குறித்து அவர்கள் கதைத்து கொண்டார்கள் என்பது அவர்கள் இருவருக்கும் தான் தெரியும். ஆனால் ஊடகம் அதை வேறொரு கோணத்தில் திரித்து முன்னெடுத்து வைத்திருக்கிறது என்பதாகத்தான் இப்பொழுது செய்திகள் வருகின்றன. வைத்தியர் அர்ஜுனா பதிவிட்டிருக்கக்கூடிய காணொலியில் கூட இதை குறித்து மிகவும் வருத்தத்தோடு பதிவிட்டிருக்கின்றார். என்ன நடந்திருக்கிறது என்கின்ற விடயத்தை கூட தெரிந்து கொள்ளாமல் பத்தாம் பசிலித்தனமாக நினைத்ததை அந்த ஊடகம் பேசியிருக்கிறது. நான் அந்த ஊடகத்தின் மீது கடும் சினத்தில் இருக்கிறேன், அதை தற்குறித்தனம் என்றுதான் என்னால் சொல்ல முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி என்றால் அவர் எவ்வளவு அந்த ஊடகத்தின் செயலால் வேதனை அடைந்திருப்பார் என்பதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. சமீப காலமாகவே வைத்தியர் அர்ஜுனா தன் மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் தனக்கு பெரும் வேதனையை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எதற்கு இந்த அரசியல் களம் என்கின்ற எண்ணத்தை அவர் மனதிற்குள் அது விதைத்திருக்கிறது என்பதை அவர் சில காணொலிகளில் எடுத்து வைத்திருக்கின்றார். மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகளை விமர்சிப்பதற்கு ஒவ்வொருவருக்கும் உரிமை உண்டு. காரணம், பொதுத்தளத்தில் ஒருவர் வருகின்ற பொழுது விமர்சனம் என்பது அவர் மீது வைக்கப்படும். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா செய்யாததை செய்தேன் என்று சொல்லி அவர் மீது விமர்சனத்தை வைத்து அவரை அரசுக்கு எதிரானவர்களாக சித்தரிக்கக்கூடிய களத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு எடுக்கப்படுகிறது என்றால், ஒன்று வைத்தியர் அர்ஜுனாவுடைய வளர்ச்சியை ஜீரணிக்க முடியாதவர்களாக இருக்க வேண்டும், அல்லது வைத்தியர் அர்ஜுனா மீது ஏதாவது ஒரு பழியை எடுத்து வைத்தால் நாம் அடையாளப்படுத்தப்படுவோம் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் செயல்பட்டிருக்க வேண்டும். இந்த இரண்டு கோணத்தை வைத்துதான் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி நாம் சொல்லக்கூடிய விடயம் ஒன்றுதான். எப்பொழுது ஒரு மனிதன் கடுமையான விமர்சனங்களை சந்திக்க தொடங்குகின்றானோ அந்த மனிதன் வளர்ச்சி பாதையில் முன்னேறிவிட்டான் என்பதுதான் நிஜம். இந்த ஊடகங்கள் உண்மைகளை பதிவிட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம்தான் பலர் மனதில் இருக்கின்றன. அதைத்தான் நாமும் இங்கு பிரதிபலிக்க வேண்டியதாக இருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.